sivagamiyin sabatham 33ஆம் அத்தியாயம். ஓலை திருட்டு. வஜ்ரபாஹு சாவதமான குரல்ல, தம்பி பொறு, வேலை கைப்பற்றுவதற்கு பதிலா பொறுமைய கைப்பற்று. நாங்க பேய் பிசாசு இல்ல, பிசாசு சொப்பனம் கண்டீரான்னு என்ன பரிகாசம் செய்தியே. நீ பிசாசு சொப்பனம் கண்டு அலறிய அலறல்ல, இந்த விடுதியில உள்ள எல்லாரும் அல்லவா எழுந்திருக்க வேண்டியதாயிடுச்சுன்னா. பரஞ்சோதி தான் அத்தகைய கனவு கண்டது உண்மைங்கிற எண்ணத்தினால வெக்கப்பட்டு ஒரு அசட்டு சிரிப்பு சிரிச்சான். பிறகு பொழுது விடிஞ்சிடுச்சா புறப்படலாமான்னு கேட்டுக்கிட்டு எழுந்தான். அழகுதான், இப்போ அர்த்த ராத்திரி, விடுதியில பத்திரமா படுத்திருக்கும் போதே இப்படி பயந்து உளறவன் நடுநிசியில தனி வழியே எப்படி போவ? அப்படி போவதா இருந்தா அம்மா அம்மான்னு கனவுல அலறனியே, அந்த புண்ணியவதி எங்க இருக்கானாவது சொல்லிட்டு போ. பிள்ளையின் கதிய பத்தி அன்னைக்கு செய்தியாவது சொல்லி அனுப்புறோன்னா வஜ்ரபாஹு. இந்த வார்த்தைகள் எல்லாம் கூரிய முட்களை போல பரஞ்சோதியின் உள்ளத்துல சுரி சுரில்னு தச்சுது. நீங்க நேத்து சாயங்காலம் பயங்கரமான கதைகளை சொன்னீங்க இல்லையா, அதனால தான் சொப்பனம் காணும்படி ஆயிடுச்சுன்னு பரஞ்சோதி சமாதானம் சொன்னான். போகட்டும், இனிமேலாவது கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்கு, இந்த தீபம் இங்கேயே இருக்கட்டும்னா வஜ்ரபாகுங்கிற வீரன். அவ்விதமே தீபத்தை வச்சுட்டு வஜ்ரபாகுவும் விடுதி தலைவனும் அங்கிருந்து போனாங்க. அவங்க போனதுக்கப்புறம் பரஞ்சோதி கண்களை மூடிக்கிட்டு தூங்க பார்த்தான். ஆனா தூக்கமே வரல. புரண்டு புரண்டு படுத்தான், எழுந்து உட்கார்ந்தான், மறுபடியும் படுத்தான், அப்படியும் தூக்கம் வரல. அவங்க வச்சுட்டு போன தீபம் ஒரு பக்கம் அவனுடைய கண்களை கூச செய்தது. விளக்க அணைச்சிடலாமான்னு ஒரு கணம் நினைச்சான். உடனே வேற ஒரு நினைவு பளிச்சுன்னு தோணுச்சு. எழுந்து உட்காந்து தலைமாட்டுல துணியை சுத்தி வச்சிருந்த மெல்லிய சிறு மூங்கில் குழாயை எடுத்தான். அதுக்குள்ள இருந்த ஓலை கற்றைய வெளியில எடுத்து தீபம் வைத்திருந்த இடத்துக்கு பக்கத்துல போய் உட்கார்ந்தான். ஓலைய பிரிச்சு வச்சுக்கிட்டு உத்து பார்த்தான். ஆஹா, என்ன ஏமாற்றம்! அதுல ஏதோ எழுதியிருந்தது, மிக நெருக்கமா எழுதியிருந்தது. ஆனா என்ன எழுதியிருந்தது அதுதான் தெரியல. அதுல எழுதியிருந்தது தமிழ் எழுத்துக்கள் இல்ல, சமஸ்கிருதமோ பிராகிருதமோ பாலி பாஷையோ தெரியல. ஆஹா, கல்வி ஒருவனுக்கு எவ்வளோ அவசியமானது. தாய் பாஷை ஒன்று மட்டும் தெரிஞ்சா போதாது, ஒரு தேசத்துல புழங்கப்படுற மற்ற பாஷைகளும் தெரிஞ்சிருக்கணும். இத்தனை காலமா கல்வி பயிலாம, தமிழை கூட நல்லா பயிலாம காலம் கழித்து விட்டதை நினைச்சு பரஞ்சோதி அப்போ வருத்தப்பட்டான். இத்தனை காலம் கழிச்சு காஞ்சிக்கு கல்வி பயிலுவதற்காக கிளம்பி வந்தோமே, அதாவது நடந்ததா?
நாம வந்த சமயத்துல தானா இந்த யுத்த குழப்பங்கள் எல்லாம் வரணும்? இந்த ஆபத்தான காரியம் நம் தலையிலேயே அமரணும். இப்படி நினைச்சுக்கிட்டே இருந்தப்போ பரஞ்சோதிக்கு தூக்கம் வர்ற போல இருந்தது. கண்ணிமைகள் கனத்து தாமாவே மூடிக்க பார்த்தது. தீபத்தடியிலிருந்து எழுந்து ஏற்கனவே படுத்திருந்த மேடைக்கு போக பரஞ்சோதி நினைச்சான். ஆனா அந்த எண்ணத்தை அவனால நிறைவேற்ற முடியல. தூக்க மயக்கம் அவனை மீறி மேலோங்குச்சு. அப்படியே தரையில படுத்தான். கொஞ்ச நேரத்துல நினைவற்ற நிலைய அடைஞ்சான். அவன் கையிலிருந்து நழுவிய ஓலை தரையில கிடந்தது. சற்று பொறுத்து அறை கதவு மெதுவா திறந்தது. வஜ்ரபாகு சத்தம் போடாம உள்ள வந்தான். தரையில கிடந்த ஓலை சுருளை எடுத்துக்கிட்டு அறையின் கதவை மீண்டும் சாத்திட்டு வெளியே போனான். வெளியேறிய வஜ்ரபாகு 2-3 அறைகளை கடந்து போய் விடுதியின் ஒரு மூலையில இருந்த பெரிய அறைக்குள்ள புகுந்தான். அங்க குத்து விளக்கு ஒண்ணு எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. அதன் பக்கத்துல உட்கார்ந்து பரஞ்சோதி கிட்ட இருந்து அபகரிச்சு கொண்டு வந்திருந்த ஓலைய கவனமா படிக்க தொடங்கினான். முதல்ல கொஞ்ச நேரம் அவன் ஏட்டையே உத்து பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்போ அவனுடைய புருவங்கள் நெறிந்து நெற்றி சுருங்குச்சு. சில சமயம் மேல நிமிர்ந்து கூரைய பார்த்த வண்ணம் யோசிச்சான். சில சமயம் கையை நெரிச்சுக்கிட்டு பூமியை நோக்கிய வண்ணம் சிந்திச்சான். சற்று நேரம் தீபத்தை உத்து நோக்கிக்கிட்டு இருந்தான். கடைசியா அவனுடைய முகம் பளிச்சுன்னு மலர்ந்தது. உடனே விரைவாகவும் உற்சாகத்துடனும் அந்த ஓலை கட்டிலிருந்து 4 ஏடுகளையும் படிச்சு முடிச்சான். பிறகு பக்கத்துல வச்சிருந்த வெற்று ஓலையில 4 எடுத்து அதே அளவுல கத்தரிச்சு வச்சுக்கிட்டு எழுத தொடங்கினான். துரிதமா எழுதி முடிச்சு பரஞ்சோதி கொண்டு வந்திருந்த ஓலையையும் இதையும் ஒப்பிட்டு பார்த்தான். பரஞ்சோதியின் ஓலைய அந்த இடத்திலே பத்திரப்படுத்தி வச்சுட்டு தான் எழுதிய ஓலையோட பரஞ்சோதியின் அறையை நோக்கி போனான். அங்க பரஞ்சோதி இன்னும் தீபத்துக்கு பக்கத்துல மயங்கி கிடப்பதையும் தீபம் அணையும் தருவாயில இருப்பதையும் பார்த்தான். அறையில அப்போ லேசான புகை, ஒருவித அபூர்வ மணம் கமழ்ந்து கொண்டிருந்த புகை சூழ்ந்தது. மூக்க துணியால மூடிக்கிட்டு வஜ்ரபாகு அந்த அறைக்குள்ள நுழைஞ்சான். ஓலை முன்ன கிடந்த இடத்திலேயே தான் கொண்டு வந்த ஓலைய போட்டுட்டு தீபத்துல பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருந்த திரிய உள்ளுக்கு இழுத்து எண்ணெயில நனைச்சு அணைச்சான். இவ்வளவும் அதி சீக்கிரமா செய்துட்டு மறுகணமே அந்த அறையை விட்டு வெளியேறினான். மீண்டும் தன்னுடைய அறைக்கு சென்று வஜ்ரபாகு பரஞ்சோதி கிட்ட இருந்து தான் அபகரிச்ச ஓலைய இன்னொரு தடவை நல்லா படிச்சு பார்த்துட்டு அதை ஏடு ஏடா எடுத்து விளக்கின் ஜுவாலையில காட்டி தகனம் செய்தான். அப்படி தகனம் செய்துகிட்டு இருந்தப்போ அவனுடைய உள்ளம் தீவிரமா சிந்தனை செய்துகிட்டு இருந்ததுங்கிறத அவனுடைய முகக்குறி காட்டுச்சு. 4 ஏடுகளையும் எடுத்து சாம்பலாக்கிய பிறகு இன்னும் 4 வெற்று ஏடுகளை எடுத்து எழுத்தாணியினாலே எழுதத் தொடங்கினான். முன்போல இம்முறை இவன் வேகமாவும் இடைவிடாமலும் எழுதல. இடையில நிறுத்தி நிறுத்தி யோசிச்சு எழுதினான். அவன் எழுதி முடிச்சு ஓலை ஏடுகளை குழாயில போட்டப்போ பலபலன்னு கிழக்கு வெளுத்தது. உச்சி வானத்துக்கு சற்று மேற்காணப்பட்ட பாதி மதி பிரகாசத்தை இழந்து பாண்டு வர்ணம் அடைஞ்சுக்கிட்டு இருந்தது. விண்மீன்களும் ஒளி குன்ற தொடங்குச்சு. பட்சிகளின் தனிக்குரல்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமா கேட்க தொடங்குச்சு.
பரஞ்சோதி கண் விழித்து பார்த்தப்போ அறைக்குள்ள பலகணி வழியா உதய நேரத்தின் இளம் வெளிச்சம் வந்துகிட்டு இருந்தது. பக்கத்துல தரையில கிடந்த ஓலைய அவன் ஆர்வத்தோட தாவி எடுத்துக்கிட்டு அதை உடனே குழாயில போட்டு இடுப்புலையும் செருகிக்கிட்டான். முதல் நாள் இரவுல அவன் பயங்கர கனவு கண்டது. வஜ்ரபாகுவும் விடுதி தலைவனும் வந்து விளக்கு வச்சுட்டு போனது. தூக்கம் பிடிக்காம விளக்கு பக்கத்துல வந்து ஓலைய படிக்க தொடங்குனது. கண்ணை சுத்திக்கிட்டு தூக்கம் வந்தது. இது எல்லாம் அவனுடைய நினைவுக்கு வந்தது. இன்னமும் அவன் தலை லேசா சுத்திக்கிட்டு இருந்தது. வயிற்றுலையும் கொஞ்சம் சங்கடம் இருந்தது. ஏதோ ஒரு அபூர்வமான வாசனை அந்த அறையில சூழ்ந்திருப்பதையும் அவன் உணர்ந்தான். ஆனா இதுலெல்லாம் அவனுடைய கவனம் அதிக நேரம் நிக்கல. ஓலைய தரையில போட்டுட்டு இவ்வளோ நேரம் தூங்கிட்டமே, என்ன அசட்டுத்தனம்ங்கிற எண்ணத்தினால ஏற்பட்ட வெக்கம் மற்ற நினைவுகளையெல்லாம் போக்கடிச்சது. அதே சமயத்துல குதிரையின் காலடி சத்தம் காதுல விழவே விழுந்தடிச்சு எழுந்திருந்து வாசல் புறம் போனான். அங்க விடுதி தலைவனும் காவலர்களும் நின்னு சற்று தூரத்துல போய்கிட்டு இருந்த குதிரைய பார்த்த வண்ணம் இருப்பதை பார்த்தான். ஓஹோ, வஜ்ரபாகுவா போறாரு, அதுக்குள்ளேயே புறப்பட்டுட்டாரான்னு பரஞ்சோதி கேட்க அவன் பக்கம் அவங்க திரும்பி பார்த்தாங்க. குதிரை கண்ணுக்கு மறைஞ்சதுக்கப்புறம், ஐயா, வஜ்ரபாகுங்கிறவர் யாரு, உங்களுக்கு தெரியுமான்னு பரஞ்சோதி காவலர்களை பார்த்து கேட்டான். உன்னை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு இல்லையா நினைச்சிருந்தோன்னு காவலர்கள்ல ஒருத்தன் சொன்னான். இன்னாருன்னு தெரியாமலா நேற்று இரவு அவருக்கு அவ்வளோ மரியாதை செய்தீங்க? காரணம் இல்லாம மரியாதை செய்யல. அவர்கிட்ட சிங்கமுத்திரை போட்ட லட்சணை இருந்ததே, உனக்கு அது தெரியாதா? சிங்க லட்சணைன்னா அதுல என்ன விசேஷம்? வெகு முக்கியமான ராஜாங்க காரியமா போகிறவங்க சிங்க லட்சணை வச்சிருப்பாங்க. காவலர்கள்ல ஒருத்தன் அவர் யாரா இருக்கும்னு மத்தவங்கள பார்த்து கேட்டான். அமைச்சர்கள்ல ஒருத்தரா இருக்கலாம்னா ஒருத்தன். சேனாதிபதி கலிப்பகையை நீக்கிட்டு வேறொரு சேனாதிபதியை சக்கரவர்த்தி அனுப்ப போவதா கேள்வி. புதிய சேனாதிபதியா இருந்தாலும் இருக்கலாம்னா ஒருத்தன். சேனாதிபதியை மாத்துறதுக்கு என்ன காரணம் உனக்கு தெரியுமான்னு கேட்டான் விடுதி தலைவன். வேறு காரணம் வேணுமா என்ன? வாதாபி சைன்யம் வடபெண்ணையை நெருங்கிவிட்டதா கேள்வி. அப்படி இருக்க நம் சேனாதிபதி வடக்கு மண்டலத்து சைன்யத்தை இருந்த இடத்திலேயே வச்சுக்கிட்டு இருப்பது மட்டும் போதாதா? சக்கரவர்த்தி கிட்ட யோசனை கேட்க சேனாதிபதி கலிப்பகை காஞ்சிக்கே போயிருக்காராமே, அதனாலதான் சக்கரவர்த்திக்கு கோவமா, நீர் சேனாதிபதி பதவி வகித்தது போதும்னு சொல்லிவிட்டாராம். இந்த சம்பாஷணையை கேட்டுக்கிட்டு இருந்த பரஞ்சோதி, ஐயா என் குதிரை எங்க, நானும் கிளம்பணும்னா. பரஞ்சோதிய பத்தி அவங்க இன்னும் சிறிது விசாரிச்சுட்டு நீ எங்க போறன்னு கேட்டாங்க. வடபெண்ணை கரையில உள்ள பௌத்த மடத்துக்கு போகணும், இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கும்னு பரஞ்சோதி கேட்டான்.
அவங்க வஜ்ரபாகு போன திசையை காட்டி, இந்த வழியா போனா உச்சி வேளையில வடபெண்ணையை சேரலாம், அங்கிருந்து கரையோடு மேற்கே போகணும், போனா பாபாக்னி நதி வடபெண்ணையோடு கலக்கும் இடத்துல பௌத்த மடம் இருக்குதுன்னு சொல்லி அவனுடைய குதிரையும் கொடுத்தாங்க. பரஞ்சோதி குதிரை மேல ஏறி கிளம்புனப்போ, அடடா, வஜ்ரபாகுவும் இதே வழியில போகிறவராய் இருக்க சற்று முன்னாலேயே எழுந்து அவரோடையே கிளம்பாம போனேனே, அவரோட போயிருந்தா வழி பிரயாணம் எவ்வளவு உற்சாகமா இருந்திருக்கும். களைப்பே தெரியாம கதை கேட்டுக்கிட்டே ஆனந்தமா பிரயாணம் செய்திருக்கலாமேன்னு நினைச்சான். அடுத்து என்ன நடந்ததுன்னு நாம அடுத்த பாகத்துல கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.